எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காவை பயன்படுத்தி கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த நீளமான கத்திரிக்காய் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா மற்ற கத்திரிக்காயில் கூட செஞ்சுக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம், அப்புறமா கொஞ்சமாக புளி தனியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீளமான கத்திரிக்காய்ங்கிறதுனால நான் வந்து 2ஆக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4ஆக வகுந்து கட் பண்ணி கருத்து போகாமல் இருக்கிறதுக்காண்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன கத்திரிக்காயில் வச்சிங்கன்னா கட் பண்ண வேண்டியதில்லை, 4 பங்காக நீங்கள் வகுந்து போட்டுட்டு நீங்கள் அப்படியே இந்த குழம்பு செய்யலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், அப்புறமா தக்காளி பழம், இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். ஸோ வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டேன், கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தக்காளி பழமும் அதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் நான் வீட்டில் அரைச்சி ரெடி பண்ண மிளகாய்த்தூள், அதனால் நான் அதை 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக தனியாக அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் ஓரளவு சூடான உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப வதங்கி அப்படி ஒரு மாதிரி சாஃப்ட் ஆகிற அளவுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு வதங்காது. ஸோ அதனால் இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலே போட்டு நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழம்புல சேர்க்கும்போது அது நல்லாவே டேஸ்ட்டு கொடுக்கும். பொதுவாக கத்திரிக்காய் நம்ம வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு நிறையவே நன்மைகள் இருக்குங்க. கத்திரிக்காயில் வந்து ஏராளமான சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து நீங்கள் பொதுவாக சின்ன கத்திரிக்காயாக இருக்கும்போதே நீங்கள் பிஞ்சு கத்திரிக்காயெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்றதா ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. முத்துன கத்திரிக்காவா கொஞ்சம் பெரிய சைஸ் கத்திரிக்காவா அப்படி சாப்பிடும்போது தான் சிலருக்கு வந்து அந்த அரிப்பு ஏற்படுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா இந்த மாதிரி கலர் மாறியாச்சு, இப்படி தானே, அது நல்லா வதங்கிருச்சு. ஸோ அதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 3 பட்டை, இது மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது ஓரளவு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம், தக்காளி பழம், அப்புறமா கருவேப்பிலை, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட்டாக தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நீங்கள் வந்து இந்த எண்ணெயிலேயே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியோட கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சின்ன ஃப்ளேவருக்கு தான். ஒரு வேளை உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். என்கிட்ட பேஸ்ட் இருக்கிறதுனால நான் தனியாக ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இது லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா மிக்ஸி ஜார் கழுவி அந்த தண்ணியும் வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணியும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை வந்து இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட்டியாக கூட இன்னும் கொஞ்சம் திக்காக கூட வச்சுக்கலாம். அது நல்ல புளிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் காரம் இன்னும் கொஞ்சம் கூட போடுற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் ஓரளவு நார்மலான புளிக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பையும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த குழம்பு வந்து நம்ம வந்து ஏற்கனவே வதக்கி அரைச்சதுனால ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு கொதி வந்து ஒரு பபுள் நல்லா வந்து இந்த தர தரன்னு கொதிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு இந்த கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸில் கத்திரிக்காய் நல்லா அருமையாக வந்துருங்க. அருமையாக அது வெந்துருச்சு அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த அளவு குழம்பு கொஞ்சம் வத்தியும் வந்திருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கடைசி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தேவையான அளவு மல்லித்தழையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடான சாப்பாடில் இந்த குழம்பு ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தயிர் சாதம், நல்ல தயிர் சாதம் பிசைஞ்சு வச்சுட்டு இந்த குழம்பு ஊற்றி நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் ஷேரும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.